தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
ஐபிஎல் திருவிழா தொடங்கியிருக்கு. அது பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். இந்த ஐபிஎல் திருவிழா நாளைக்கு தொடங்குது. மொத்தம் இதில் 10 அணிகள் பங்கேற்கிறாங்க. 70 லீக் போட்டிகள் இதில் நடக்குது. மே மாதம் 25ஆம் தேதி ஃபைனல், இப்போவே குறித்து வச்சுக்கோங்க. இதனுடைய முதல் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் ஆர்சிபியும் மோதுறாங்க. மார்ச் 23ஆம் தேதி முக்கியமான மேட்ச், சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸோட போட்டி போடுறாங்க. இதெல்லாம் முக்கியமான போட்டிகள். அதிக முறை ஐபிஎல்ல சாம்பியன்ஸ் யார் அப்படின்னா சிஎஸ்கே 5 முறை, மும்பை இந்தியன்ஸ் 5 முறை, கொல்கத்தா 3 முறை. ஆர்சிபி இதுவரை கோப்பையை வெல்லவில்லை. இந்த முறையாவது கோப்பையை வெல்லுமா அப்படின்ற எதிர்பார்ப்போட இந்த ஐபிஎல்லும் வந்திருக்கு. இந்த ஐபிஎல்ல விதிகள் சில திருத்தப்பட்டிருக்கு, மாற்றப்பட்டிருக்கு. ரிவர்ஸ் ஸ்விங் ஆக மாட்டேது அப்படின்னு பந்தில் எச்சில் தடவுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. கொரோனாக்கு முன்பு இதற்கு கொரோனா காலகட்டத்தில் இதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இப்போ பந்தில் எச்சில் தடவிக்கலாம் அப்படின்ற விதி மாற்றப்பட்டிருக்கு. ஈரப்பதம் பந்தில் அதிகமாக இருக்கிறதால செகண்ட் பேட் பிடிக்கக்கூடியவங்க வின் பண்ணுவதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக ரெண்டாவது இன்னிங்ஸில் 2 பந்துகளை பயன்படுத்திக்கிறதுக்கு விதிகளில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஸ்லோ ஓவர் ரேட் இருந்தது அப்படின்னா அந்த அணியினுடைய கேப்டனுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அபராதம் விதிக்கப்படும். அதோட தடையும் இருந்தது. இப்போ அபராதம் மட்டும்தான் விதிப்போம், தடை இல்லை அப்படின்னு விதிகள் மாற்றப்பட்டிருக்கு. சரி, இந்த ஐபிஎல் திருவிழாவில் யாரெல்லாம் இந்த போட்டிகளை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸில் ஹர்திக் பாண்டியா ஃபர்ஸ்ட் போட்டியை மிஸ் பண்ணுறாரு. அடுத்ததாக வந்து ஜஸ்பிரீத் பும்ரா அவரும் இந்த போட்டியை மிஸ் பண்ணுறாரு. KL ராகுல் அவர் இந்த போட்டியில் பர்சனல் ரீசனால் கலந்துக்கிறதுல சந்தேகம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மயங்க் யாதவ் அவரும் இந்த போட்டியை மிஸ் பண்ணுறார். அதே போல் சஞ்சு சாம்சன் பேட்ரா மட்டும் இந்த போட்டியில் இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐபிஎல் திருவிழாவில் மூத்த வீரர் அப்படின்னா MS Dhoni தான். அவருக்கு வயது 43. இளம் வீரர் அப்படின்னா வைபவ் சூரியவன்சி, அவருக்கு வயது 13ஆக இருக்கிறது. இந்த முறை தோனி விளையாடுறாரு. தொடர்ந்து விளையாடுவாரா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஏன்னா கடந்த முறையே அது லாஸ்ட் போட்டியா இருக்கோ அப்படின்ற தகவல்லாம் பரவுந்து. இந்த நிலையில தோனி இந்த முறையும் விளையாடுறாரு, தொடர்ந்து அடுத்த முறையும் விளையாடுவாரா அப்படின்ற கேள்விகள் இருக்கு.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.